Taste Daily. Taste the Daily.
Thamarai நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து 5-6 நாட்களாக திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துல பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் அந்த பிரசாதமான லட்டுல கலப்படம் இருக்கு அப்படின்ற அறிக்கை வந்து வெளிவந்திருந்தது. இதற்கு பலரும் ஆணித்தரமா என்ன ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா, அந்த லட்டுல ஃபிஷ் ஆயில், பீஃப், அப்புறமா பன்றியினுடைய கொழுப்புகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதே நேரத்துல லேப் சில முக்கியமான விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க. அப்படி அவங்க என்ன விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னும், இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா ஆந்திராவினுடைய துணை முதல்வராக இருக்கும் பவன் கல்யாண் அவர்கள் அவருடைய தரப்புல என்ன ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காரு அப்படின்னும், அவர் அது தொடர்பாக தன்னோட எக்ஸ் தளத்திலையும் ஒரு பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் என்ன ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னும், இதற்கு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களா இருக்கட்டும், அவருடைய தங்கை ஷர்மிளா அவர்கள், சந்திரபாபு நாயுடு அவர்கள் அப்படின்ட்டு பலரும், இது மட்டும் இல்லாம மத்திய அரசும் இதற்கு வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு ஸ்டேட் அஃபேரா மட்டும் இல்லாம மத்திய அரசுல நட்டா அவர்களும் இதற்கான கருத்தை சொல்லியிருக்காரு, என்னென்ன ஆந்திரா அரசு பண்ணணும் அப்படின்ட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்க ராகுல் காந்தி அவர்களும் தன்னுடைய கருத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ என்னென்ன விஷயங்கள் தற்போது இதுல நடந்துட்டு இருக்கு அப்படின்றத இந்த பதிவுல நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து மக்களுக்கு கொடுக்கப்படும், அதாவது பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் அந்த லட்டுல வந்து கலப்படம் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற அறிக்கை வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி. செப்டம்பர் 18ஆம் தேதி இந்த அறிக்கை வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இதுல வந்து ஃபிஷ் ஆயில் இருக்கு, பீஃப், அப்புறமா பன்றினுடைய ஃபேட் இருக்கு அப்படின்ட்டு பலரும் தன்னுடைய கருத்தை முன் வச்சிருந்தாங்க. ஆனா அதே நேரத்துல லேப் டெஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது லட்டுக்கு வந்து இந்தந்த விஷயங்கள் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ அதுல இருந்து தன்னோட ஸ்டாண்டர்ட் லிமிட்ல இருந்து அது கீழே ஃபால் டவுன் ஆயிடுச்சு. அதே நேரத்துல அதுல வந்து we are suggesting அப்படின்னு சொல்லுவாங்க, சஜஸ்டிங் ஃபாரின் ஃபேட்ஸ் வந்து இதுல பிரசன்ஸ் இருக்குது, ஃபாரின் ஃபேட்டுடைய பிரசன்ஸ் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஃபாரின் ஃபேட் என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, it can be சோயாபீனா இருக்கலாம், இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயிலாக இருக்கலாம், பாம் ஆயிலாக இருக்கலாம், இல்லைன்னா அது வந்து ஃபிஷ் ஆயிலாக இருக்கலாம், மாட்டு இறைச்சி, பன்றியினுடைய இறைச்சி கொழுப்புகள் அதுவாக இருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. But there is a foreign fat, அது இதுவாகவும் இருக்கலாம், இதுவாகவும் இருக்கலாம். இதுவே இப்போ பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு சோயாபீன் ஃபேட்டோ இல்லை சன்ஃப்ளவர் ஃபேட்டோ பாம் ஆயிலாக இருக்கும் அப்படின்னா அதில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்ற ஒரு இதுல தான் இருக்கும். அதுக்கு தொடர்பான கேஸும் எடுக்கப்படணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அது வந்து பக்தர்களுடைய புனிதத்தையா சரி, அவங்களுடைய நம்பிக்கையை சரி, இது எல்லாமே தகர்க்கும் விதமாக அது ஆயிடும். ஸோ இது வந்து ஒரு சஜஷனாக அவங்க வச்சிருக்காங்களே தவிர இது வந்து இன்னும் not yet confirm அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாருமே இதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு இங்கே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்ட்டா, இதற்கு இது வந்து ஒரு சென்ட்ரல் இஷ்யூவா, இன்டர்னல் இஷ்யூவா இல்லாமல் இதற்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இது தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு they are seeking. Nadda அவர்கள் வந்து ஆந்திராவுடைய சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆந்திராவுடைய துணை முதல்வராக இருக்கும் பவன் கல்யாண் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆர்டிகல் 25 நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய, அதாவது ஒவ்வொரு ரிலீஜனுடைய இன்டர்னல் மேட்டர்ஸை நம்மளே வந்து இது பண்ணிக்கலாம், எதுக்கு வந்து இது கவர்மெண்ட் வந்து இன்டர்ஃபியர் பண்ணணும், ஆர்டிகல் 25லயே இது இருக்கே அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதே மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க இருக்கிற சர்ச்சஸா இருக்கட்டும், முஸ்லீம்ஸுடைய அந்த பள்ளிகளா இருக்கட்டும், இதுல எதுவுமே வந்து கவர்மெண்ட் இன்டர்ஃபியர் ஆகலையே, ஏன் வந்து கோயில்ல மட்டும் இந்த அறநிலைத்துறை அப்படின்ற விதத்துல வந்து எதுக்கு நீங்க இன்டர்ஃபியர் பண்ணணும், ஸோ இப்படியெல்லாம் நடக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சானிட்டி புனிதம் வந்து கெட்டு போகுது அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதற்காக நம்ம வந்து சனாதன தர்ம ரக்ஷனா போர்டு அப்படின்ற ஒரு வாரியம் வந்து கொண்டு வரணும், அமைக்கணும் அப்படின்ட்டு, கவர்மெண்ட் இல்லாம நான் கவர்மெண்டா ஒரு விஷயத்த வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு பவன் கல்யாண் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்க அதே நேரத்துல ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள், அதாவது ஆந்திரானுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து பல இடத்துலையும் வைரலா போயிட்டு இருக்குது. அதற்கு சான்றாகவே வந்து பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2020ல வந்து அவருடைய ஆட்சி காலத்துல பார்த்தோம் அப்படின்னா 400 வருஷத்துக்கு மேல பழமையான ஒரு ராமர் கோவில் வந்து நாசப்படுத்தப்பட்டிருந்தது. அண்ட் அவருடைய அந்த ஒரு 2020லே பார்த்தோம்னா ஒரு 120க்கு மேல இருக்க, அதாவது 120க்கு மேல இருக்க கோவில் வந்து சேதமடைஞ்சிருந்தது. ஆனா இப்போ 3-4 வருடம் ஆயிடுச்சு, 2024க்கு வந்துட்டோம். இப்ப கணக்கெடுத்து பார்த்தோம்னா இவ்வளவு கோவில் வந்து அவரோட ஆட்சி காலத்துல வந்து சேதமடையப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஈஸ்ட் கோதாவரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு 100 வருஷம் பழமையான லட்சுமி நரசிம்ம கோவில் வந்து இருக்குது. ஸோ இதற்கு சொந்தமான தேர்ல வந்து தீ வைக்கப்பட்டிருந்தது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி காலத்துலலாம் பார்த்தோம்னா திருமல திருப்பதி தேவஸ்தானம் அந்த கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலை சுத்தி இருக்கிற இடத்துல வந்து நிறைய தேவாலயங்கள் வந்து எழுப்பப்பட்டது இவருடைய ஆட்சி காலத்துலதான் அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்களும் முன்வைக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரஸ்ஸை சந்திச்சு இவங்க வந்து தேவையில்லாம என் மேல ஒரு அக்யூசேஷனை வந்து போடுறாங்க, ஆந்திராவுடைய சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் கெயினுக்காக தான் இந்த விஷயத்த பண்றாரு, கடவுளை உள்ள இழுத்து ஒரு பொலிட்டிக்கல் கெயின் வந்து அவர் பண்றாரு அப்படின்னும், இது தொடர்பாக நான் வந்து மத்திய அரசுக்கு மோடி அவர்களுக்கு வந்து நான் கடிதம் அனுப்பியிருக்கேன். அது மட்டும் இல்லாம தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ்க்கும் நான் வந்து கடிதம் அனுப்பியிருக்கேன். அதாவது இதுல என்னென்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத தாண்டி என் மேல வந்து ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்க, நான் அப்படி பண்ணல, என்னோட ஆட்சி காலத்துல எதுவுமே நடக்கல, ஸோ என் மேல இப்படி ஒரு அலிகேஷனை வைக்கும்போது ஏன் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கப்படலை அப்படின்றது தான் சீஃப் ஜஸ்டிஸ்க்கும் பிரதமர் அவருக்கும் அவர் வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு. அதே நேரத்துல ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய தங்கை ஷர்மிளா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து இது தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு நான் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அந்த கடிதத்துல இதுல சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். அது வந்து ஏற்புடைய ஒரு விஷயமாக இல்லை அப்படின்ட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய செயல் அதிகாரியாக இருக்கும் ஷியாமலா ராவ் அவர்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு அப்படின்னா, 2 மாதத்துக்கு முன்னாடியே நாங்க வந்து இந்த தரத்தை வந்து ஆய்வு பண்ணி பார்த்தோம். தரம் குறைவாக இருந்ததுனால நாங்கள் ப்ரொடியூசர் கிட்ட இன்னும் நல்ல தரமான நெய் வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தோம். அதை தொடர்ந்து ஒரு 4 சப்ளையர்ஸ் வந்து எங்களுக்கு நல்ல தரமான நெய்யை வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஒரு சைட்லேருந்து மட்டும் எங்களுக்கு கிடைக்கல. அது அவங்க தான் யாரு அப்படின்னா ஏஆர் டைரி ஃபுட்ஸ் தான் அது அப்படின்ட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ அதன் பிறகுதான் நாங்கள் இந்த லேப் டெஸ்ட்டை எடுக்கிறோம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் வந்து 1 கிலோ நெய்யை வந்து அவங்க 320லேருந்து 411 ரூபாய்க்குள்ள தான் தராங்க. ஸோ ஒரு சீப்பர் காஸ்ட்ல வந்து ஒரு நல்ல தரமான நெய்யை வந்து கொடுக்கவே முடியாது. ஸோ அவர் சீப்பர் காஸ்ட்ல கொடுக்குறாரு அப்படின்னா இது பின்னணியில ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு ஏஆர் டைரி ஃபுட்ஸ் சார்பாக அவங்களுடைய எம்டி ராஜசேகர ராவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கும் ஒரு லேப்ல தான் நாங்கள் எங்களோட இதை டெஸ்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட நெய் அது தரமான நெய் தான். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய நெய் எஃப்எஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. ஸோ தேவையில்லாமல் எங்கள் மேலே இந்த மாதிரியான அலிகேஷன்ஸ் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 100% நெய் வந்து திருப்பதி லட்டுக்காக யூஸ் பண்ணப்படுது அப்படின்னா அதில் எங்களுடைய நெய் ஜஸ்ட் 0.1% தான் இருக்கும். ஸோ அதை வச்சு நாங்கள் தான் அப்படின்ட்டு நீங்கள் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. இந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் உடைய எம்டியாக இருக்க ராஜசேகர ராவ் அவர்கள் இவங்க தான் வந்து பழனி கோவிலுக்கும் பிரசாதத்துக்கான டைரி ப்ராடக்ட்ஸை வந்து இவங்க தான் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜசேகர ராவ் வந்து பழனி கோவிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினராக இருக்கார். ஸோ இந்த விஷயம் தான் பலருக்கும் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த விஷயம் இல்லை, இவங்களை நாமினேட் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திமுக அரசு தான். அண்ட் திமுக அரசினுடைய பினாமியாக தான் இந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு அலிகேஷன் வந்து இந்த தருணத்துல வைக்கவும் பட்டிருக்கு. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த விஷயம் தொடர்பாக என்ன கருத்தை முன் வச்சிருக்காரு அப்படின்னா, இது தொடர்பாக நான் வந்து ஆந்திராவுடைய முதல்வராக இருக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கிட்ட நான் இது தொடர்பான ரிப்போர்ட் கேட்டிருக்கேன். இது மட்டும் இல்லாம FSSAI வந்து இந்த விஷயத்துல வந்து அவங்க முன் வந்து இதுல ஒரு தரவான ஒரு எக்ஸாமின் பண்ணி அதுல அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறமா இது தொடர்பான ஆக்ஷன்ஸ் நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததுனால அந்த கோவிலுடைய அந்த பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் பிரசாதம் இல்லையா, ஸோ அதுல வந்து இந்த சானிட்டி புனிதம் வந்து மெயின்டைன் பண்ணப்படல சரியாக, அதுல வந்து புனிதம் இல்லாம ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியால மட்டும் இல்ல, இந்தியாவை தாண்டியும் நம்ம வந்து இந்த மாதிரி புனித தன்மையை வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா ரிலீஜியஸ் விஷயத்துல அதுல ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. 350 வருஷமா திருப்பதியில பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமா வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இதுல ஒரு வருஷத்துல 300 கோடிக்கு மேல லட்டு வந்து பக்தர்களுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி 3000 கோடிக்கு மேல லட்டுல மட்டுமே வந்து திருப்பதிக்கு வருமானம் வருது. இந்த லட்டை வந்து யாரு முதல் முதலா தொடங்கி வச்சா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கான பல காரணங்கள் இருக்கு அப்படின்னாலும் யாரு முதல் முதலா இதை தொடங்கி வச்சா அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாண ஐயங்கார் அப்படின்றவர் தான் இந்த லட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடங்கி வச்சார். இது முதல்ல எப்படி கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, கல்யாண உற்சவம் நடக்கும் இல்லையா, ஸோ அப்போ மட்டும்தான் முதல்ல இந்த லட்டு கொடுக்கப்பட்டு வந்தது. அதுக்கப்புறமா தான் இது வந்து ஒரு 350 வருஷமா வந்து தினந்தோறும் பக்தர்களுக்கு பிரசாதமா திருப்பதியில லட்டு அப்படின்றது கொடுக்கப்பட்டு வந்தது. இந்த திருப்பதிக்கும், அதாவது ஆந்திராவுக்கும் தமிழகத்துக்கும், திருப்பதிக்கும் தமிழகத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, இந்த லட்டை கொண்டு வந்த கல்யாண ஐயங்கார் அப்படின்றவர் காஞ்சிபுரம் தமிழ்நாடு சார்ந்தவர் தான் அவர். ஏஆர் டைரி ஃபுட்ஸ் மேல இந்த ஒரு அக்யூசேஷன் வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா தற்போது 14 மணி நேரம் அங்க வந்து ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. அது மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அங்க வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணி நெய் உட்பட சில பொருட்களுடைய சாம்பிள்ஸ், மாதிரிகள் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க அவங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு அறிக்கை வந்து முன்னாடியே வந்து அங்க இருக்க சிஎம் கையில இருந்தது, ஆனா இப்பதான் வெளியிடப்பட்டது அப்படின்ற ஒரு சர்ச்சைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது உண்மைதான். திருப்பதி லட்டு செய்யறதுக்கான கான்ட்ராக்ட் வந்து நந்தினி பால் நிறுவனம் கிட்ட தான் இருந்தது. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு கான்ட்ராக்ட் கேன்சல் செய்யப்பட்டு தான் ஏஆர் டைரி ஃபுட்ஸ் கிட்ட வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் பலரும் கேள்வி எழுப்பினாங்க, ஏன் நீங்க வந்து நந்தினியுடைய கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் பண்ணீங்க, அவங்க தரமான விஷயத்தானே கொடுத்துட்டு வந்தாங்க, எதுக்கு கேன்சல் பண்ணீங்க, அதுக்கான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ட்டு பலரும் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தற்போது சந்திரபாபு நாயுடு அவர்கள் நந்தினி பால் நிறுவனத்தை வந்து மறுபடியும் உள்ள கொண்டு வந்து அவங்ககிட்ட இருந்து உற்பத்தி பண்ணப்படுற அந்த நெய்யில தான் வந்து தற்போது லட்டு தயாரிக்கும் ப்ராசஸ் வந்து ஆந்திரால வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லப்படுற பியூஷ் மானுஷ் அவர்கள் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த திருப்பதி லட்டை வந்து பல கோடி பேர் சாப்பிட்டுருப்பாங்க இல்லையா, ஸோ நீங்க இத்தனை பேர் சாப்பிட்டுட்டீங்கல்ல, பீஃப் நல்லா இருந்துச்சா, திருப்பதி பெருமாள் உங்களுக்கு லட்டு கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி பல விஷயத்தை அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் பேசுனோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு இந்த விஷயத்தை எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவர் பேசுற இந்த ஒரு விஷயம் பல பேருடைய மனதை வந்து புண்படுத்தும். அந்த லட்டு சாப்பிட்டவங்களா இருக்கட்டும், சாப்பிடாதவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய ஒரு இறை நம்பிக்கை அதை வந்து புண்படுத்தும் விதமாக இருக்குது. ஸோ இதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் பாஜக சார்பாகவும் தமிழகத்துல அவர் மேல வந்து வழக்கம் தொடரப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சமூக வலைதளத்துல பலரும் முன்வைக்கிற கருத்து என்ன அப்படின்னா, ஏன்னா இந்த திருப்பதி லட்டு அப்படின்றப்போ ஹிந்துக்கள் அப்படின்ற ஒரு கான்டெக்ட்ல தான் இது போகுது, பாஜக ஹிந்துக்கள் அப்படின்னு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உன்னால வந்து மாடு மூத்திரத்தை குடிக்க முடியுது, அது ஹோமியம், அதை குடிக்க முடியுது, ஆனா உன்னால வந்து மாட்டுடைய கொழுப்பை சாப்பிட முடியலையா அப்படின்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. கண்டிப்பா அந்த ஒரு கேள்வி யாராலையும் கேட்கக்கூடாது, யாரும் கேட்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து நான் ஒரு நான்வெஜ் இல்லை ஒரு நான் வெஜிடேரியன் அப்படின்ற தன்னுடைய ஓன் சாய்ஸ், நீ வந்து இதை சாப்பிட்டு தான் ஆகணும், நீ ஏன் இதை சாப்பிடல அப்படின்னு நீ சாப்பிட்டுன்னு திணிக்கிறது தான் தவறு. என்ன இவன் வந்து இதை இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றா அப்படின்னு கேட்கக்கூடாது, ஏன்னா இவன் வெஜ் மட்டும் சாப்பிட்றா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். இன்னைக்கு அந்த ஹோமியத்தை குடிக்கிறாங்க அப்படின்னா அந்த குடிக்கிறவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதே குடிக்கிற ஆளால வந்து அந்த மாட்டினுடைய கொழுப்பை சாப்பிட முடியாதுன்னு அப்படின்னா அதுவும் அவரோட தனிப்பட்ட விருப்பம். அதுக்கு நீ இதை சாப்பிட்டா நீ இதை சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ அதை யாருக்கும் இங்க சொல்றதுக்கான அதிகாரம் கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து மாற்றத்தை கொண்டு வருமான்னு பார்த்தா கிடையாது. இது வந்து ஒருத்தருடைய இறை நம்பிக்கையில வந்து நம்ம விளையாடுற மாதிரி, அவங்கள புண்படுத்துற மாதிரி தான் இருக்கும் இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்கள். ஸோ இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து யாரும் பேசாம இருக்கிறது நல்லது அப்படின்ட்டு நினைக்கிறேன். அந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துடைய முன்னாள் செயல் அதிகாரியா இருந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுப்பாரெட்டி அவர்கள். ஸோ முன்னாடியே சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த மாதிரி லட்டுனுடைய தரம் வந்து குறைவாக இருக்கு அப்படின்ற அக்யூசேஷன் வைக்கும் போதே சுப்பாரெட்டி அவர்கள் என்ன சொல்வாரு அப்படின்னா, இங்க வந்து தேவையில்லாம பொய் சொல்லக்கூடாது, நான் வந்து வேணா கடவுள் முன்னாடியே நான் வந்து சத்தியம் பண்றேன், இப்படிலாம் நடக்கல அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லும் போதுதான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வார்த்தை மொழியை விட்டுட்டு அந்த ரிப்போர்ட் அறிக்கையை வந்து அவர் ரிலீஸ் பண்றாரு.
ஸோ அதுக்கப்புறமா பவன் கல்யாண் அவர்கள் என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி, ஸோ பவன் கல்யாண் அவர்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீப்பான ரூட்டட் ஹிந்துத்துவவாதி அப்படின்ட்டு பவன் கல்யாண் அவர்களை சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல, தாங்க முடியல, எந்த ஒரு சனாதனிக்கும் இதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாது, நான் வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்குறேன், ஃபர்கிவ்னஸ் எனக்கு வேணும், சாரியா ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு கோவிலில் 11 நாட்கள் வந்து நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன், இந்த ஒரு விஷயம் இப்படி நடந்ததுனால களங்கம் ஏற்பட்டதுனால நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த 11 நாட்கள் உண்ணாவிரதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் மட்டும் தனியாக நான் திருப்பதிக்கு போய் அங்க போய் பெருமாள் கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்க போறேன், இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதற்கு எதிர்வினையாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க டெபுட்டி சிஎம்மா இருக்கிற இந்த துணை முதல்வரா இருக்க உங்களோட இந்த ஆட்சியில தான் திருப்பதியில இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. ஸோ நீங்க அதை ஏன் யார் பண்ணியிருக்கா, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்து அதற்கான முடிவை வந்து நீங்க எடுங்க. அதை விட்டுட்டு இதை வந்து ஒரு பெரிய விஷயமா மாத்தி சென்ட்ரல் இதுல வந்து இன்வால்வ் பண்ணி ஒரு சென்ட்ரலைஸ்டு விஷயமா இதை மாத்துறதுக்கான ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இந்தியா வந்து பல விஷயங்கள் இந்தியாவில் நடந்துட்டு இருக்க, நம்ம டீல் பண்ண வேண்டி இருக்கும்போது இதை வந்து ஒரு பெரிய விஷயமா நீங்க மாற்ற வேண்டிய தேவையில்லை அப்படின்ற மாதிரி பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ இதற்கு பலரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரகாஷ்ராஜ் அவர்கள் தேவையில்லாம முந்திரி கொட்டை மாதிரி உள்ள மூக்க நுழைச்சிட்டு இருக்காரு, அவர் சரியா இதுக்கான பதிலடி வாங்க போறாரு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.